உங்களுடைய வேட்பாளரை தெரிவு செய்கின்ற பொழுது அல்லது ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய வேட்பாளரை தெரிவு செய்வதற்கு முன்பாகவே தமிழ் முற்போக்கு கூட்டணியும் சரி, sri lanka முஸ்லிம் காங்கிரஸும் சரி, ஏனைய சிறு கட்சிகள், அதே இடத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் தெரிவு செய்து விட்டார்கள், இவர்தான் வேட்பாளராக வர வேண்டும் என்று. இந்த நிலையில் ஒரு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கியதைத்தான் திட்ட தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எந்த அளவு தூரம் சஜித் பிரேமதாஸ் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதி அதனிடத்தில் மலையக சமூகம் பற்றிய அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்சி உங்களுடைய கட்சி, அவருக்கு அந்த ஆதரவை வழங்குவதென்றால் அவர் மீது ஒரு அதீத ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அந்த ஆட்சி அல்லது அந்த கட்சியில் இருப்பவர்கள் அல்லது மூத்தவர்கள், இப்போது இருக்கிற இந்த செயல்முறை, இந்த ஜனநாயக முறைமை, இதற்காக மாத்திரம் ஒரு ஜனாதிபதி நீங்கள் ஆதரித்து விட முடியாது. எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அதனை செய்தீர்கள்?
இவரோடு போட்டியாக உட்கட்சியிலே வேறு யாரெல்லாம் வருவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது பொதுவாக கட்சிக்குள்ளும் கூட்டணிக்குள்ளும் பொதுமக்களுக்குள்ளும் இருந்தது. அதில் முதலாம் அவர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், இரண்டாம் அவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், மூன்றாம் அவர் கரு ஜெயசூரிய அவர்கள். அது அதுக்கு அப்பால் சென்று சம்பக ரணவக்க அவர்களின் பெயர் அடிபட்டது, ராஜித சேனரத்ன அவர்களின் பெயர் அடிபட்டது, இப்படி பல கட்சிகளின் பெயர்கள் அடிபட்டது. ஒரு விடயத்தில் நாங்கள் தெளிவாக இந்த முடிவை எடுப்பதற்கு நாங்கள் ஒரு விடயத்தில் மிக தெளிவாக இருந்தோம். அடுத்து வருகின்ற ஜனாதிபதி வேட்பாளர் எங்களது ஐக்கிய தேசிய முன்னணி என்கின்ற இந்த கூட்டணிக்குள் பிரதான கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த உறுப்பினர் ஒருவராக இருக்க வேண்டும். ஏன் எதோடு நீங்கள் அதை ஒப்பிட வேண்டும் என்றால், கடந்த முறை ஐக்கிய தேசிய முன்னணி தான் ஆதரவு தெரிவித்தது. ஆனால் ஐக்கிய தேசிய முன்னணியிலேயே அங்கத்தினராக அல்லாத அதன் எதிர்க்கட்சியான sri lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரை நாங்கள் வேட்பாளராக்கினோம். எனவே வீதியில் போன ஓனானை எடுத்து வேட்டிக்குள் விட்ட கதையாக தான் போனது. வந்த பிறகு என்ன இருந்தது, அவர் வந்து பதவியான பிறகு திரும்ப போய் அவர் அவரிடத்தில் நின்று கொண்டார். எங்களது கட்டுப்பாட்டில், இதைத்தான் முதல் முதலாவது கேள்விக்கு பதிலாக சொல்லிக்கொண்டோம், எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி ஜனாதிபதியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த கூட்டணிக்குள் இருக்கிற ஒருவராக இருக்க வேண்டும். இந்த கூட்டணிக்குள் பலர் இருக்கிறோம். அதில் தான் சம்பிக்க ரணவக்க வருகிறார்கள், ராஜித சேனரத்ன அவர்கள் வருகிறார்கள், எல்லாம் அவர்கள் தான் வருகிறார்கள். அதற்குள்ளும் நாங்கள் ஒரு வட்டத்தை தீர்மானித்தோம். அவர் அந்த பிரதான கட்சிக்கு தான் அந்த பங்களிப்பு இருக்கும். ஏன்னா இன்று மைத்திரிபால சிறிசேன அவர்களை இன்று தூக்கி வைத்துக் கொண்டாடுகின்ற sri lanka சுதந்திர கட்சியாக இருக்கட்டும் அல்லது பொதுஜன பெரமுனாவாக இருக்கட்டும், அவர்களின் வாக்கின் பெருமளவு அவர்களுக்கு போகவில்லை. அவர் மிகச்சிறிய பகுதி தான் அவர் அவர் ஜனாதிபதியாவதற்கு போனது. அவரின் வாக்கின் பெரும்பகுதி எங்கிருந்து வந்தது? ஐக்கிய தேசிய கட்சியில். எனவே ஐக்கிய தேசிய கட்சி தனது பெருமளவு வாக்குகளை அவருக்கு வழங்கிவிட்டும் கூட அதிலிருந்து அது பெற்றுக்கொள்ள பயனை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது அல்லவா? அந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். எனவே ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர் தான் எங்களது வேட்பாளராக இருக்க வேண்டும். எங்களது கட்டு எங்களது க கட்டுக்கோப்பினை நாங்கள் வைத்துக் கொள்வதற்கும் எங்களது கட்டுப்பாட்டை செலுத்தக்கூடியதுமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பது. எனவே முதலாவது வட்டத்திலேயே சிறு கட்சிகளின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய யாரும் வேட்பாளராக வருவதிலிருந்து தட்டுப்படுகிறார். எனவே சம்பிக்க ரணவக்க அவர்கள் அதிலிருந்து ஒதுங்க வேண்டி வருகிறது, அல்லது ராஜித சேனரத்ன அவர்கள் எல்லாம் சிறு கட்சிகள், அதில் ஒளிந்திருக்கக்கூடிய எங்களை போன்ற சிறு கட்சிகள், எங்களை விட சிறிய கட்சிகள் என்று சொல்லலாம். எனவே மூன்று பேருக்குள் மட்டுப்படுகிறது: ரணில் விக்ரமசிங்கே, கரு ஜெயசூரிய, சஜித் பிரேமதாஸ்.
கரு ஜெயசூரிய, சஜித் பிரேமதாஸ்.
இந்த மூன்று பேரை பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த நாட்டின் ஒரு மூளைசாலியாக பிரதமராக பார்க்கப்படுபவர், தந்திரக்காரராக பார்க்கப்பட்ட அளவுக்கு கவர்ச்சியாளராக பார்க்கப்படவில்லை. இதனை கடந்த கால அனுபவங்களினுடைய இதை இந்த நாட்டில் உள்ள சிறுபிள்ளையும் தெரியும் அவருக்கு. அவர் அவர் அவரது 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 அவர் வளமை அப்படி, அவர் அப்படித்தான். அதை நாங்கள் ஒன்றும் பெரிதாக மாற்றிவிட முடியாது. அவர் வாழ்ந்த சூழல், பிறந்த சூழல், அவர் பழகிய சூழல், அவர் படித்த பாடசாலை, அவரது திங்கிங் என சொல்லக்கூடிய அவரது எண்ணப்பாடு, அது எல்லாமே ஒரு மேல்மட்ட நிலையை சார்ந்தது. அவர் மூளைசாலி என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் ஒரு பழகியிருக்கிறோம். எனவே அவர் இந்த கவர்ச்சிகரமான ஒரு வேட்பாளராக சென்று மக்களிடத்தில் வாக்கு கேட்டு ஜனாதிபதியாக தெரிவாவாரா என்கிற ஒரு சந்தேகம் சகல சாதாரண பொதுமக்களுக்கு வந்தது போலவே கட்சிக்குள்ளும் வந்தது ஒன்று. எனவே அங்கே ஒரு இக்கனா என சாதாரண மொழியில் சொல்வார்களே, அந்த இக்கனா அவர் மீது விழுகிறது. அடுத்த தெரிவாக நாங்கள் கரு ஜெயசூரிய அவர்களை பார்க்கிறோம். கரு ஜெயசூரிய அவர்கள் எப்போது இந்த இந்த ஸ்தானத்திற்கு வரக்கூடியவராக பெயரிடப்படுகிறார் என்றால், கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற அரசியல் சதிப்புரட்சி காலத்தில் அவர் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக இவ்வாறு பாடுபட்டார், இவ்வாறு உறு உறுதியாக இருந்தார் என்ற நிலையிலிருந்தான் வருகிறதே தவிர அதற்கு முன்னான அவரது அரசியல் நிலைப்பாடுகளிலிருந்து எழவில்லை. எனவே அவர் திடீரெனத்தான் அந்த இடத்துக்கு தோன்றுகிறார். அதுவும் சரி, அந்த காலத்தில் அவர் நடந்தாலும் கடந்த காலத்தில் அவர் என்ன செய்தார் என்றால், ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு பிரதான பிளவுக்கு காரணமானவராக அவர் இருந்தார். ஐக்கிய தேசிய கட்சி இன்று அடைந்திருக்கக்கூடிய பின்னடைவுக்கு பிரதான தலைவராக அவர் இருந்திருக்கிறார். அவர் பிரதி தலைவராக இருந்த காலத்தில் பதினேழு பேருடன் சென்று மஹிந்த ராஜபக்ச அவர்களுடன் இணைந்ததன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சி பலவீனப்பட்டது. அவ்வாறு அழைத்து சென்றவர் அவர்கள் எல்லாவர் எல்லோரையும் அங்கே விட்டுவிட்டு இவர் மட்டும் தனியாக வந்து திரும்ப சேர்ந்தார். எனவே இப்போ இருக்கக்கூடிய மஹிந்த சமரசிங்கவாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள், காமினி லொக்குகே, இனி ராஜித சேனாரத்ன உட்பட, ராஜித சேனாரத்ன உண்மையிலே ஐக்கிய தேசிய கட்சி அல்ல, ஐக்கிய தேசிய கட்சி நேரடி உறுப்பினர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள்.
ராஜித சேனாரத்ன, இந்திக பண்டாரநாயக்கா, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ,
எனவே அந்த ஒரு பலவீனம் அவரிடம் இருந்தது. இப்போது மூன்றாவது தெரிவுக்கு வருவோம். இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இன்றுதான், இந்த முறைதான் ஜனாதிபதி வேட்பாளராக வரும்போதும் தான் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஒரு மாற்றுத் தெரிவாக வந்தவர் அல்ல. தயாசிரி ஜெயசேகர ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினராக இருந்தபோது, நன்றாக அவர் பெயரை குறிப்பிடுகிறேன், கொழும்பு லிப்டன் சுற்றுவட்டத்தை சுற்றி ஒரு போராட்டம் நடந்தது. அதற்கு ஏறக்குறைய தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் தலைமை வைத்தார். சஜித்தை தலைவராக்க வேண்டும் என்கிற போராட்டம் நடைபெற்றது. இப்போது இருக்கக்கூடிய ரோஷி சேனாநாயக்கர் எல்லாம் அந்த அணியில் இருந்தவர்கள், பலர் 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 பல பலர் இருந்தார்கள் அந்த காலப்பகுதியிலே.
தலதா தலதா அத்துக்கோரல
இப்போது இது ஒரு
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிந்தைய காலப்பகுதி.
முந்தைய காலப்பகுதியில் ஒரு காலப்பகுதியில் இருந்தது. அப்போதிருந்து இவரை ஒரு தலைவராக்க வேண்டும், ஒரு இளம் தலைவராக அவருக்குள் இந்த கட்சிக்குள் மாற்றமாக வர வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி, நீங்கள் சொன்ன அந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் மீதான டிமாண்ட் என்பதை விட சஜித்துக்கான டிமாண்ட் என்பது இந்த நாட்டில் இருந்தது. அது ஒன்று கட்சிக்குள். அடுத்தது ரணசிங்க பிரேமதாச என்கின்ற ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டில் இருந்த ஏனைய ஜனாதிபதிகளிலிருந்து வேறுபட்ட தகமைகளை கொண்டவர். விமர்சனம் இருக்கிறது. நான் எந்த ஒரு ஜனாதிபதி மீதும் நான் விமர்சனத்தை சரி செய்ய வரவில்லை. எல்லா ஜனாதிபதிகள் மீதும் விமர்சனம் இருந்தது. அதே விமர்சனத்தை நாங்கள் ரணில் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் மீது வைப்போம். ஆனால் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பால் மேல்மட்ட சமூகத்தின் பிரதிநிதியாக அல்லாமல் அடித்தட்டு மக்களின் ஜனாதிபதி என்கின்ற, ஏழைகளின் ஜனாதிபதி என்கின்ற ஒரு பெயரை அவர் வெற்றி கொண்டிருந்தார். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வீடமைப்பு திட்டங்களின் ஊடாக, இந்த கார்மெண்ட்ஸ் போன்ற ஆடை தொழிற்சாலை நிறுவனங்கள் அமைப்பதன் ஊடாக, மற்றது சாதாரண மக்களாக வாழ்ந்து சாதாரண மனிதனாக வாழ்ந்து வீதியிலே நடந்து சென்று செத்துப்போன ஒருவராக ஒரு அடையாளம் அவர் அடையாளப்படுத்தல் அவருக்கு இருக்கிறது. விமர்சனம் என்று வைத்தால் எல்லாவற்றுக்கும் அந்த விமர்சனம் வரும். இதனை தாண்டி அடுத்தவரை பார்த்தால் டிபி விஜயதுங்க அவர்களை நாங்கள் பார்க்கலாம். ஒரு ஏழைகளின் ஜனாதிபதியாக அல்லது கிராமத்திலிருந்து வந்த ஜனாதிபதியாக அவர் வந்தது ஒரு தற்செயல் நிகழ்வு. இவர் இறந்ததனால் அவர் வருகிறார். எனவே தேர்தலில் போட்டியிட்டு வந்த ஜனாதிபதிகளுக்குள் அதற்கு முன்னிருந்தவர்கள் ஜேஆர் இவர், அதற்கு பிறகு இருந்தவர் சந்திரிகா மை மைந்த மைத்திரை வைப்போம்.
சந்திரிகா, மஹிந்த, மஹிந்த.
எனவே இந்த இந்த காலப்பகுதிக்குள் பார்த்தால் அந்த ஏழைகளின் ஜனாதிபதியாக இருந்தவரின் புதல்வராக இவர் வந்ததும், இவர் வந்த பின்னர் இப்போது வைக்கிற குற்றச்சாட்டு, ஆம் அவர் அவர் ஜனாதிபதியின் சகோதரர், இவர் ஜனாதிபதி மகன், நானும் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன், ஏன் இப்படி ஒரு குடும்பத்திற்குள் நாங்கள் தேடுகிறோம். ஆனால் இந்த சஜித் பிரேமதாச தன்னை எப்படி வெளிப்படுத்தினார்? ஒரு ஜனாதிபதியின் மகனாக, ஒரு ஆடம்பரக்காரராக இருந்து கொழும்பு கொழும்பு மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர், கொழும்பு ஜனாதிபதியாக இருந்தவர், தோட்டம் வாழை தோட்டத்தில் தான் அவர் இந்த மாவட்டத்தை தெரிவு செய்து கொண்டு இலகுவாக தனது வாக்குபலத்தை நிறுவிக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டை காட்டாமல் தனது தந்தை இறப்பின் பின்னர் தென்பகுதிக்கு சென்று அம்பாந்தோட்டை மாவட்டத்திலே ஒரு கிராம மட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய மக்களோடு பழகித்தான் அவர் அங்கிருந்து வருகிறார். எனவே கிராம மட்ட மக்களின் வாழ்க்கை நிலையை புரிந்து கொண்டவராக, அவரோடு அவர்களோடு வாழ்ந்தவர்களாக கடந்த இருபது வருட காலமாக அரசியல் செயற்பாட்டில் இருந்திருக்கிறார். அரசியல் செயற்பாடு மிக முக்கியம். கோட்டாபய ராஜபக்சவிலிருந்து இவர் எவ்வாறு வேறுபடுகிறார் என்பது நாங்கள் தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன? அவரது மக்கள் தலைவராக தொடர்ச்சியாக மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வீடமைப்புத்துறை அமைச்சராக சில கட்டங்களில் இருந்திருக்கிறார். கட்சியின் தலைமைத்துவத்தை ஏற்பதற்கான தனது ஆஃபர், தனது முன்மொழிவை பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தியிருக்கிறார். கட்சிக்குள் அவரது ஆதரவு பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தப்பட்டு ஒரு கட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவருக்கும் சஜித் பிரேமதாஸ் அவருக்கும் பாரிய பிளவுகள்லாம் வந்திருந்தன. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த வெற்றி பெறுவதற்கு முன்பதான ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாங்கள் தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்பதாக ஒரு இருந்த ஏற்பாடு தான் ஊவா மாகாண சபை தேர்தல் வருகின்ற போது ஹரின் பெர்னாண்டோ அமைச்சராக இங்கே இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து விலகிச் சென்று ஊவா மாகாணத்தில் போட்டியிட்டு தான் ஒரு திசை திருப்பத்தை ஏற்படுத்துகிறார். அதற்கு அவர் வைத்த முன்வைத்த முதலாவது நிபந்தனை என்ன நிபந்தனை? ரணிலும் சஜித்தும் ஒரு மேடைக்கு வர வேண்டும். அது வந்தால் நான் ஊவா மாகாண இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ஒதுக்கிவிட்டு எனது ரிசைன் பதவி தொடர்ந்து செய்துவிட்டு நான் போட்டியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்த ஒரு அமைப்பை ஒரு அரசாங்கத்தை நான் மாகாண சபையில் உருவாக்கி காட்டுகிறேன் என்ற சபதத்தோடு சென்று அதில் வெற்றி காணுகிறார். எனவே கட்சியை மீளம் ஒருங்கிணைக்கிற அளவுக்கு சஜித் ரணில் யுத்தம் உள்நாட் உள் யுத்தம் ஒன்று உள்ளே பனிப்போர் ஒன்று நடந்தது. அதெல்லாம் சரி செய்யப்பட்டு வருகிற போது அதற்கு பின்னர் தான் அந்த ஊவா மாகாணத்தின் வெற்றி தான் பிறகு ஜனாதிபதி தேர்தலிலும் பிறகு பொது தேர்தலிலும் பரிணமிக்கிற ஒரு விடயமாக மாறுகிறது. எனவே இந்த மூன்று நிலையிலிருந்து பார்க்கிற போது எங்களது முதலாவது நிபந்தனையோடு ஒத்துப்போகிறவராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வருகிறார். அடுத்தது அவர் யாரோடு போட்டியிடப் போகிறார்? அங்கே மிக தெளிவாக தெரிகிறது கோட்டாபய ராஜபக்ச தான் வருகிறார் என்பது தெளிவாக. அவரை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வேட்பாளர். இன்றைய நிலையில் நீங்கள் யோசித்து பாருங்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வேட்பாளராக அல்லாமல் வேறு யாரேனும் ஒரு வேட்பாளராக இருந்திருந்தால் கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு போட்டியாக போட்டியை வெளிப்படுத்தக்கூடிய வேட்பாளராக அவர் இருந்திருப்பாரா என்கின்ற ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைத்து பார்க்க வேண்டும். எனவே இப்போது ஒரு போட்டிச் சூழல், கம்பெட்டிட்டிவ் ஒரு போட்டிச் சூழல் இந்த நாட்டில் ஜனாதிபதி தேர்தலில் இருக்கிறது என்றால் சஜித் பிரேமதாஸ் அவர்களை முன்னிறுத்தியதுதான் காரணம். இப்போது ஐக்கிய தேசிய கட்சியின் மீது அதிருப்தியுற்று வீடுகளில் முடங்கியிருந்த ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் வெளியே வர தொடங்கியிருக்கிறார்கள். ரணில் விக் மன்னிக்க வேண்டும், ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களிடம் பயன்பெற்ற அவரை அபிமான தலைவராக கொண்ட கிராம சிங்கள மக்கள் வெளியே வர தொடங்கியிருக்கிறார்கள். கூட்டங்களை அவதானிக்கின்ற போது தெரிகிறது, ஐக்கிய தேசிய கட்சியோடு ஊடாடுகின்ற ஊடாடுகின்றவர்கள் என்கின்ற வகையிலே நாங்கள் புதிய முகங்களை மக்களிடத்திலே காண்கின்றோம். புதிய ஒரு வரவுகள் வந்திருக்கின்றன. எனவே இப்போது ஒரு போட்டியான சூழல் இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஒரு ஆரோக்கியமான கட்டத்தில் கொண்டு வந்ததற்கு சஜித்தை வேட்பாளர் நிறுத்தியது மிக முக்கியம்.